Oh my God, என்ன இது? அந்த சிகப்பு கிரகம் பூமி மேல மோதுன்னு பார்த்தா மோதல. அப்படின்னா அந்த எலும்பு கூட அரசன் பூமியை அழிக்க முயற்சிக்கலையா? ம், அடடடா, something is wrong. Oh my God, எலும்பு கூட அரசனோட கிரகம் நம்ம பூமியை சூழ்ந்துருச்சு. How is this possible?
வணக்கம். பூமியை நோக்கி நகர்ந்து வந்த அந்த சிகப்பு மர்ம கிரகம் பூமியின் மீது மோதாமல் பூமியை சூழ்ந்திருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். எனவே மக்கள் அனைவரும் பூமி தப்பித்து விட்டது, பிழைத்துக் கொண்டது என மகிழ்ச்சி வெள்ளத்தில் உள்ளனர். ஆமா பிரின்சிபல் சார், ஆமா ஆமா. ம் இப்பதான் நியூஸ்ல பார்த்தேன். ஆ, நாளைக்கே ஸ்கூல் தொடங்கிக்கலாம். ஆ ம் ம் ஆமா பிரின்சிபல் சார், ஸ்கூல் தொடங்கலனா பிறகு பிள்ளைகள்லாம் ரொம்ப சோம்பேறி ஆயிடுவாள்வ. ம் ம் ஆமா பிரின்சிபல் சார், நாளைக்கே ஸ்கூல் தொடங்கி போர்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஆமா ஆமா. யாய், என்ன பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, திடீர்னு நின்னுட்டு.
ம் ஆமாமா, சூறாவளி காத்து பயங்கரமா அடிச்சிட்டு இருந்துச்சு, அதையும் காணோம்.
உலகம் தப்பிச்சிருச்சு, எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுங்க. அட பாவிகளா, உலகம் தப்பிச்சாலும் அத பட்டாசு வெடிச்சு பொல்யூஷன் பண்ணி தான் கொண்டாடுவீங்களடா. ஆமா மருமவளே, இவையெல்லாம் என்ன பேசுறாவ? உலகம் தப்பிச்சிருச்சுன்னு சொல்றாவ. ம், அதானே, நாம உலகத்தை காப்பாத்த போயிட்டு இருக்கோம், இவிய என்னடான்னா உலகம் தப்பிச்சிருச்சுன்னு சொல்றாவ. எல்லாரும் உலகம் தப்பிச்சிருச்சுன்னு சொல்றாவ. ஆனா நாம என்னடான்னா அந்த நல்ல எலும்பு வாயனை பிடிக்கிறதுக்கு நாத்தங்கா ஊறுகாயை அடுக்கி வச்ச மாதிரி ஒட்டுக்கா வாயிட்டு இருக்கிறோம். ஐயா சாமி, இவையெல்லாம் என்ன சொல்றாவ? நெசமாவே உலகம் தப்பிச்சிருச்சா?
எனக்கும் அதாமா ஒண்ணுமே புரியல.
ம், அட சயின்டிஸ்ட் தம்பி தான் போன் போடுறாவ. ஹலோ சயின்டிஸ்ட் தம்பி, ஆ சொல்லுங்க தம்பி.
ஹலோ யமா, நீங்க விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பியேன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா தம்பி, கேள்விப்பட்டேன். யாதோ அந்த கிரகம் பூமி மேல மோதலையாமே, நெசமாவா?
ம் ஆமாமா, அந்த கிரகம் பூமி மேல மோதல. ஆனா அந்த கிரகம் பூமியை சுத்தி சுழன்று சூழ்ந்துருச்சு.
புரியலையே தம்பி.
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அவிச்ச முட்டையில மஞ்ச கரு வெள்ளை கரு இருக்கும்ல?
ஆமா,
அந்த அவிச்ச முட்டையில இருக்கிற மஞ்ச கரு தான் நம்ம பூமி. மஞ்ச கருவை சுத்தி வெள்ளை கரு சூழ்ந்திருக்கிற மாதிரி நம்ம பூமிய அந்த சிகப்பு கிரகம் சூழ்ந்திருக்குது.
அப்படியா? அதனால நமக்கு என்ன ஆகும் தம்பி?
என்ன ஆகும்னு கேட்கறதுக்கு தான் உங்களுக்கே நான் போன் போட்டிருக்கிறேன். நீங்க அந்த கோஸ்ட் கோபால் வர்மா கிட்ட பழைய காலத்து ரிசர்ச் புக்ல ஒரு கிரகம் மேல இன்னொரு கிரகம் சூழ்ந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு படிச்சு சொல்ல சொல்லுங்க.
ஆ ஆட்டு தம்பி, இப்பவே கேட்டு என்னன்னு சொல்றேன். ஐயா கோபாலர்மா தம்பி, அந்த பழைய காலத்து ஆராய்ச்சி புஸ்தகம் உங்ககிட்ட தானே இருக்கு? அந்த புஸ்தகத்துல ஒரு கிரகத்து மேல இன்னொரு கிரகம் படிஞ்சிருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்து சொல்லுவியலாம்.
ரெண்டு கிரகமும் ஒன்னோடு ஒண்ணு சேர்ந்திருந்தாவா? ஒரு கிரகம் மேல இன்னொரு கிரகம் சேர்ந்துச்சுன்னா எங்கேயோ படிச்சிருக்கிறேனே, ஆனா எந்த பக்கம்னு தெரியலையே. இந்த பக்கமா இல்ல அந்த பக்கமா இல்ல.
அப்பா மொட்டை, கடைசி நேரத்துல படிக்காதப்பா, பரீட்சையில மறந்து போயிரும். அட விளக்கண்ண பயலே, கொஞ்ச நேரம் பேசாம இருடா. எடே கோபாலர்மா, சீக்கிரம் அந்த புஸ்தகத்துல என்ன போட்டிருக்குன்னு படிச்சு சொல்லு.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, தேடிட்டு இருக்கிறேன்ல. ஆ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். When two planets overlap with each other, dead will arise from the ground. என்ன பாட்டியம்மா சொல்றிய, புரியலையே.
புரியலல்ல, அதே மாதிரி தான்டா நீ இங்கிலீஷ்ல காயமய காயமயன்னு சொன்னது எனக்கு புரியல. ஒழுங்கா அதுல என்ன போட்டிருக்குதுன்னு தமிழ்ல சொல்லு, அப்பதான் இங்க இருக்கிற எல்லாருக்கும் புரியும்.
When two planets overlap with each other, dead will arise from the ground. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ரெண்டு தனிப்பட்ட கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றப்போ பூமிக்கு அடியில இருந்து தீய சக்திகள் எழுச்சி பெறும்னு போட்டிருக்குது.
எனது தீய சக்தி வருமா? பூமி கடியில இருந்து மண்புழு வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன், இது என்னடா தீய சக்தி வரும்? காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க!
அம்மாடி, அங்க என்ன ஆச்சு?
ஏ ஆண்டவா!
When two planets overlap with each other, dead will arise from the ground. இதுல போட்டிருக்கிறது படி பார்த்தோம்னா அப்படி பூமி கடியில இருந்து என்னதான் வரப்போகுது?
ஏ ஆண்டவா, என்ன நிலநடுக்கங்கேது வந்துட்டா?
ம் ஆமா சார், நாளைக்கே ஸ்கூல் திறந்துடுறோம். ஆமா.
போன என்னல நிலநடுக்கங்கேது வந்துட்டா?
சுபின் கண்ணா, கவின் கண்ணா, நிலநடுக்கம் வந்துட்டாட்டுக்கு. சீக்கிரம் வாங்கம்மா, டேபிள் கடியில போய் ஒளிச்சுக்கலாம். ஏய் பவுடர் முனியம்மா, அதான் சொல்றோம்ல, அந்த இடத்துல கருப்பம்பூச்சியை தான் புதைச்சு வச்சிருக்கிறோம்.
அடே அப்பற சட்டிகளா, உங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்குதே. அரசே
பாஸ், நல்ல எலும்பு வாய தியானத்தை முடிச்சிட்டு நடந்து வரான் பாஸ்.
பாஸ் போச்சு பாஸ், குதிரை செயினை நாம ஒளிச்சு வச்சத கண்டுபிடிச்சிட்டோம்னா நாம அவன்கிட்ட மாட்டினோம் பாஸ்.
எழை எழை பயந்தே காட்டி கொடுத்துறாதீங்களே, அமைதியா இருங்க.
அரசர்க்கெல்லாம் அரசர் எங்கள் எலும்பு கூட அரசர் வாழ்க. அடே அப்பற சட்டிகளா, என்னடா முழிச்சிட்டு இருக்கிறீங்க? சீக்கிரம் வாழ்க சொல்லுங்க.
ஆ எலும்பு கூட அரசர் வழுக்க இல்ல வாழ்க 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 வாழ்க.
வழுக்க இல்ல வாழ்க வாழ்க வாழ்க.
தள்ளி போங்கடா.
எதுக்கு?
எதுக்கு? அடே அப்பற சட்டிகளா, அதான் எலும்பு கூட அரசர் நவர சொல்றாவல்ல, நவருங்கடா. போச்சு பாஸ், அந்த எலும்பு கூட நாம பண்ண வேலைய கண்டுபிடிக்க போறோம்.
பாஸ், ஒருவேளை அந்த நல்ல எலும்பு வாயன் கருப்ப மூச்சிய சாப்பிடலான்னு பிளான் போடுறானோ? அதாமடே எனக்கு ஒன்னும் புரியல, அந்த நல்ல எலும்பு வாயன் என்ன செய்ய போறான்?
பாஸ், நல்ல வேளை பாஸ், பக்கத்துல இருக்கிற குழிய தான் தோன்றான், நாம தப்பிச்சிட்டோம்.
ஆனா இவன் எதுக்குடா குழிய தோன்றான்? பாஸ், என்ன பாஸ் பாறாங்கல்ல ஒண்ணு சேர்த்து விளையாண்டுட்டு இருக்கிறான்? ம், அதானே சின்ன பிள்ளைங்க மாதிரி கல்ல சேர்த்து விளையாண்டுட்டு இருக்கிறான்.
பாஸ், அங்க பாருங்க பாஸ், கல்லிலேயே உட்கார்றதுக்கு சேர கட்டிட்டான்.
இனிமே இந்த உலகத்துல எலும்பு கூட அரசனான என்னோட ஆட்சிதான்.
சரியா சொன்னீங்க அரசே. இனி இந்த உலகத்தோட அரசர் இல்ல, பேரரசர் நீங்க தான்.
எனது கிரகத்தில் இருக்கும் வீரர்களே, எழும்பி வாருங்கள். இந்த மனிதர்களை ஆட்சி செய்வதற்கான காலம் வந்துவிட்டது. <laughs> வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
When two planets overlap with each other, dead will arise from the ground. அப்படி பூமி கடியில இருந்து என்னதான் வருது?
பாஸ், பாஸ், அங்க பாருங்க பாஸ்.
என்னங்கடா பூமி கடியில இருந்து எலும்பு கூடுக வருது?
ஏ ஆண்டவா, ஐயா கோபாலு, அங்க பாருங்க, எல்லாரும் அங்க பாருங்க.
அப்படின்னா dead will arise from the கிரவுண்ட்னா பூமிக்கு அடியில இருந்து எலும்பு கூடு வீரர்கள் வரப்போறார்கள்னு அர்த்தமா?
எம்மாடி, அப்போ அந்த எலும்பு கூட அரசன் பூமியை அழிக்க வரல, பூமியை ஆட்சி செய்ய வந்திருக்கிறான்.